Virudhachalam அருகே மங்கலம்பேட்டை பேரூராட்சியில் தமிழ்நாடு அரசு முதல்வர் மருந்தகத்தை தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மங்கலம்பேட்டை பேரூராட்சியில் தமிழ்நாடு அரசு சார்பில் துவங்கப்பட்டுள்ள புதிய திட்டமான முதல்வர் மருந்தகத்தை பொதுமக்கள் மருந்துகளை மலிவு விலையில் வாங்கி பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். உடன் விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். ராதாகிருஷ்ணன், வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வேல்முருகன், பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் ஒன்றிய திமுக பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வழி விடுங்க.